என் நாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது?
என்னோடவர் நடந்திடும் போதினிலே எங்கே இருள் படர்ந்திடும் பாதையிலே,
என்னோடவர் நடந்திடும் போதினிலே எங்கே இருள் படர்ந்திடும் பாதையிலே, எங்கும் ஒளி, ஆஹா எங்கும் ஒளி, ஆஹா எங்கெங்கும் ஒளி அல்லவா?
எங்கும் ஒளி, ஆகா எங்கும் ஒளி, ஆகா எங்கெங் ஒளி அல்லவா. ஆயனா இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது?
போது ஏது?
என் என்னை அவர் அன்பால் நிரப்பியதா, எல்லோருக்கும் நண்பனாய் ஆக்கியதா.
என்னை அவர் அன்பால் நிரப்பியதால் எல்லோருக்கும் நண்பனாயாக்கியதால் என்னாலும் ஆஹா என் தேவனே, ஆஹா என்னால புகழ்ந்திடுவே.
என்னாலுமே ஆகா என் தேவன், ஆகா நெஞ்சார் புகழ்ந்திடுவே. என் நாயனா இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது?
போது நாயனாம் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது?
போது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் ஆக்னஸ் ஆஃப் அசிசி நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் நானே வாயில்.
கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கிற போகின்றேன்? உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன். என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன். கடவுளே, என் கடவுளே, யாழிசைத்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன்.
என்னுயிரும் மீர் தாகம் கொண்டுள்ளது இறைவா, என்னுயிரும் மீர் தாகம் கொண்டுள்ளது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நல்லாயன் நானே, நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராயிருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவார். ஆடுகளும் அவரது குரலுக்கே செவிசாய்க்கும். அவர் தம்முடைய சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்த பின் அவர் அவற்றுக்கு முன் செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும், ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியும். இயேசு அவரிடம் உவமையாக இவ்வாறு சொன்னார். ஆனால் அவர்கள் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை. நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I am the good shepherd.
நல்ல ஆயன் நானே. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Jesus shows in what manner a shepherd may be proved good, and he teaches that he must be prepared to give up his life fighting in defense of his sheep, which was fulfilled in Christ. ஒரு ஆயர் எவ்வளவு நன்றாக தம் ஆடுகளை பராமரிக்கக்கூடும் என்பதை இயேசுவே தெளிவாக காட்டுகிறார். மேலும் தம் மந்தையை கப்-, காப்பாற்றுவதில் தம் உயிரையும் கொடுக்க தயாராயிருப்பார் என்பதையும் அவரே கற்பித்திருக்கிறார். The name shepherd suits the Christ, for just as the shepherd leads his fold to the pasture, Christ feeds his flock with a spiritual food, his own body and blood. ஆயர் அல்லது இடையர் என்பது இயேசுவுக்கு மிகவும் பொருத்தமானதாகும். ஏனெனில் இடையர் தம் மந்தையை பசும்புல் வெளிக்கு கொண்டு செல்வது போல கிறிஸ்துவும் தம் மந்தையை தம் சொந்த உடலாலும் இரத்தத்தினாலான ஆன்மீக உணவால் உண்பிக்கிறார். Man must cooperate with the work of spiritual liberation accomplished by Jesus Christ, for the sheep hear his voice. மனிதன் இயேசு கிறிஸ்துவோடு அவரின் ஆன்மீக சுதந்திரத்துடன் ஒத்துழைக்க வேண்டும். ஏனெனில் ஆயனின் குரலை ஆடுகள் அறியும். ஆகவேதான் இப்பொழுது நாம் அருமையாக அந்த சங்கீதத்தை பாடினோம். சங்கீதம் இருபத்தி மூன்று, ஆண்டவர் எனது நல்லாயன். The Lord is my shepherd, I shall not want. Even though I walk through the valley of the shadow of death, I will fear no evil, for thou art with me. ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கு அப்படின்னா யூதேயா நாட்டில் ஒரு இடம் இருக்குது. அது ஒரு பக்கம் மலை, அடுத்த பக்கம் அதல பாதாளம்.
ஒரு சின்ன வழிதான் இருக்கும். கொஞ்சம் இடறினாலும் அதல பாதாளத்தில் விழுந்து விட வேண்டும். ஆகவே மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். பயம் நிச்சயமாக இருக்கும். அதே போன்று ஒரு பாதை ஆஸ்திரேலியாவில் இருக்கு. அதில் என் நண்பர் அழைத்து சென்றார் காரில். அதில் போகும்போதே கொலை நடுங்குது. இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் மலை. ஒரு செகண்ட் கவனம் பிசகினால் கடல்ல விழ வேண்டியதுதான். ஆகவே அந்த வழியில் செல்பவர்களுக்கு ஒரு த்ரில் இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதை உணர முடிந்தது. அதைத்தான் இந்த சங்கீதாசிரியர், சாவின் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு ஒரு தெம்பை தருகிறது, ஒரு தைரியத்தை தருகிறது. எனவே இந்த சங்கீதத்தை ஒரு ஜெபமாக, ஒரு பாடலாக, ஒரு புகழ்ச்சியாக வைத்து நாம் என்றும் இறைவனுக்குரிய மக்களாக, அவர் படைப்புகள் நாம், அவர் பிள்ளைகள் நாம், அவர் மந்தையின் ஆடுகள் நாம் என்கின்ற வகையில அவருடைய குரலுக்கு செவிமடுப்போம். இந்த நான்காவது வாரம் பாஸ்கா காலத்தில் நல்லாயன் ஞாயிறு என்று நேற்று நாம் சிந்தித்தோம். அந்த நல்லாயனுடைய உவமை எவ்வளவு தூரம் மிக சிறந்தது என்பதை பாருங்கள். ஏனென்றால் இந்த ஆயன் தம் மந்தை மீது கரிசனம் உள்ளவராக விளங்குகிறார். அவருடைய மந்தையாக, அவருடைய ஆடுகளாக, நல்லாயன் மந்தையில் நானுமோர் ஆடு என்கின்ற வகையில் அவரிடம் நம் மன்றாட்டுக்களை, நம் வாழ்வை சமர்ப்பிப்போம். முழந்தாள் இருப்போம். நீரே எம் ஆயன், நாங்கள் உம் மக்கள், உம்முடைய மந்தையின் ஆடுகளாக உம்முடைய குரலை கேட்டு வழிநடப்பவர்களாக இருக்கச் செய்தருளும். எம்மை நீர் கரம் பிடித்து வழிநடத்தி செல்கின்றீர். எப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலையில் கூட உமது கரம் எங்களுக்கு ஆறுதலாக தேறுதலாக இருக்கச் செய்தருளும். இதனால் நாங்கள் என்றும் உம்முடைய அன்பு மக்களாக வாழச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
Let us pray. Look with kindness upon your people, O Lord, and grant, we pray, that those you were pleased to renew by eternal mysteries may attain in their flesh the incorruptible glory of the resurrection. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. திரு இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் சிநேகமாயிரும், என்னில் இரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.